வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு புது சொல்யூஷனோட உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி காலையில் நான் போய் காரை ஸ்டார்ட் பண்ணும்போது கார் அன்லாக் ஆக மாட்டேங்குது. ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன், கார்லேயும் டோரில் போய் ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன், அப்பயும் கார் அன்லாக் ஆகலை. சரி, என்ன பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, மேனுவலாக கார் கீயை போட்டு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீயை வெளியே எடுக்க பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து கார் வாங்கி இந்த மூணு வருஷத்தில் இந்த கீயவே போட்டு யூஸ் பண்ணுறேன் நான் காரில். ஸோ கீ எடுத்து இந்த கீ ஹோல்டரில் போட்டு கார் அன்லாக் பண்ணுவோம். டோரை அன்லாக் பண்ணி உள்ளே போய் பார்ப்பேன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே புரியலை. திரும்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை, ஸ்டார்ட் ஆகவே இல்லை காரு. அப்புறம் என்ன பிரச்சனையாக இருக்கும்னு நான் செக் பண்ணேன். பார்த்தா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே புரியல. கடைசியாக தான் நோட்டீஸ் பண்ணேன், இந்த ஹசார் லைட்டு ஆனில் வச்சுட்டு போயிருக்கேன் நேற்று நைட்டு பார்க் பண்ணிட்டு. ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து அந்த ஹசார் லைட்டு எரிஞ்சு பேட்ரியை சுத்தமாக ட்ரெயின் பண்ணி விட்ருக்கு. அதனால தான் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, பேட்ரி சுத்தமாக ட்ரெயின் ஆகிடுச்சு. ஸோ பேனட்டை ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் போய் பேனட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீயை லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிவிட்டு இப்போ போய் பேனட்டை ஓப்பன் பண்ணுவோம். பேனட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ட்ரிகர் மூலிமா தான் பேனட்டை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு பேட்டரியை கழட்டலான்னு பார்த்தா என்கிட்ட ப்ராப்பர் டூல்ஸ் இல்லை, Spanner செட்டெல்லாம் கரெக்டாக இல்லை என்கிட்ட பேட்டரியை கழட்டுறதுக்கு. பேட்ரி பாசிட்டிவில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா உப்பு படிஞ்சு வேறு இருந்துச்சு. அதனால் என்கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு டூலை வச்சு இந்த வேலையை முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருக்கேன். ஒரு நோஸ் பிளேயரும் ஒரு கட்டிங் பிளேயரும் இதை வச்சு கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் பேட்டரியை அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இதுக்கு நடுவில் நான் ரெண்டு காரை வச்சு நான் ஜம்பர் ஸ்டார்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா சுத்தமாக ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னோடனே போயிட்டாங்க. பேட்ரி லெவலும் பார்த்தீங்கன்னாக்கா யூஸ்வலாக வந்து கார் ரன்னிங்கில் எனக்கு thirteen point eight thirteen point seven இந்த ரேஞ்சில் இருக்கும் நார்மல் பேட்ரி. பட் ஜம்பர் போட்டே எனக்கு டுவெல் வோல்ட்டு தான் வந்துச்சு. அதில் ஆப்வியஸாக வந்து Car Start ஆகாது. அதனால் வந்து ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணியும் அது பலனடிக்கலை. அதனால் இப்போ battery-யை கழட்டி சார்ஜ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நோஸ் பிளேயர் வச்சு தான் ரொம்ப நேரமாக கழட்ட ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் வந்து கழட்ட முடியலை, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அப்புறம் கட்டிங் பிளேயரு நோஸ் பிளேயருன்னு எல்லாத்தையும் காம்பினேஷன் போட்டு ஒரு வழியாக கழட்டி எடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் கழட்டுறதுக்கு. நான் ஒரு கையில் கேமராவை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் கேமரா வந்து ஷேக்கிங்கில் தான் இருக்கும் வீடியோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேட்ரி லாக் பண்ணியிருந்த அந்த ஸ்பேனரை வச்சு அந்த ஸ்க்ரூவை கழட்டியாச்சு, அந்த நெட்டை கழட்டியாச்சு. இப்போ வந்து பேட்ரி பாசிட்டிவ் நெகட்டிவோட நெட்டு லூஸ் பண்ணி அந்த டெர்மினல்ஸை ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். நெகட்டிவ் முடிஞ்சிருச்சு. பாசிட்டிவில் தான் நிறைய உப்பு படிஞ்சிருந்தது. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கழட்ட முடியல, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கழட்டினேன் ஒரு வழியாக. பட் இதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பரான Spanner டூல்ஸ் யூஸ் பண்ணி எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்கள். இல்லைனாக்கா பேட்ரி லெட்ஸும் பேட்ரி லீட்ஸும் டேமேஜ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ப்ராப்பராக Spanner டூல் யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரிலீஸ் பண்ணும்போது இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் ஒன்றா ஷார்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து இந்த ஸ்க்ரூ ராடெல்லாம் வந்து மிஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு நெட்டெல்லாம் உள்ளே நான் வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை மிஸ் பண்ணுற பிரச்சனை இருந்தால் நீங்களும் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணுறேங்க. இப்போ நம்ம கார் battery-யை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்தது நான் இந்த battery-யை என்ன பண்ணேன் அப்படின்றதையும் இதுக்கு அடுத்தது என்ன ப்ராசஸ் அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு சொல்யூஷனும் அந்த வீடியோவில் தான் இருக்குது. மறக்காமல் வீடியோவுக்கு வெயிட் பண்ணி அதையும் செக் பண்ணி பாருங்கள்.